Ismail Sharif Trichy மாவட்டத்தில் பிறந்து சேலத்தில் வளர்ந்து இன்று சவுதி அரேபியாவில் வசிக்கும் ஒரு சாதனை தமிழர்.
நான் சேலம் இஸ்மாயில் ஷெரீப், சவுதி அரேபியா ஜித்தாவிலிருந்து.
தந்தை அப்துல் அலி மின்சார வாரிய ஊழியர், தாய் பியாரி ஜான் இல்லத்தரசி. சேலம் ஆத்தூர், பெரம்பலூர் பகுதிகளில் அரசு பள்ளிகளில் பள்ளிக்கல்வியை நிறைவு செய்த இவர் சேலம் அரசு ITIயில் தனது டிப்ளமோ படிப்பை தொடங்கினார். வெறும் 20 ரூபாயில் டிப்ளமோ படிப்பை நிறைவு செய்த இஸ்மாயில் ஷெரீப் கல்வி தன் வாழ்வின் முக்கியமான அங்கமாக மாறியதற்கு திராவிட அரசின் கல்வி திட்டங்களே காரணம் என்கிறார். மின்சார வாரியத்தில் பயிற்சி பெற்ற பிறகு 1992 சவுதி அரேபியா சென்றார். அங்கு தனியார் நிறுவனத்தில் எலக்ட்ரிக்கல் சூப்பர்வைசராக 9 ஆண்டுகள் பணியாற்றினார். பிறகு ஜெத்தா மற்றும் ரியாத்தில் இளவரசர் மாளிகையில் மெயின்டெனன்ஸ் மேனேஜராக தனது பணியை தொடங்கினார். தற்பொழுது அந்நாட்டின் முன்னாள் விமான போக்குவரத்து அமைச்சரின் அரண்மனையில் பணியாற்றும் ஒரே இந்தியராக உயர்ந்திருக்கிறார் இஸ்மாயில்.
தலைவர் kalaignar அவர்கள் ஏழை நடுத்தர மக்களுக்கு கல்வி, சுகாதாரம், தொழில், சமூக நீதி, பெண்கள் நலத்திட்டம் என பல்வேறு நலத்திட்டங்களை நிறைவேற்றியுள்ளார்.
தந்தை திராவிட அரசியல் பின்புலம் கொண்டிருந்தாலும் விதவை மறுமண திட்டம், குழந்தைகளுக்கான கல்வி திட்டங்கள், மகளிர் வளர்ச்சி திட்டங்கள் ஆகிய அனைத்தும் தன்னை திராவிட கொள்கை கொண்ட மனிதராக மாற்றியதாக குறிப்பிடுகிறார். வெறும் 5 ரூபாய் சம்பளத்தில் தொடங்கிய தனது வாழ்க்கை பயணம் இன்றைக்கு உயர்ந்திருப்பதற்கு திராவிட சித்தாந்தம் கொடுத்த தன்னம்பிக்கையும் உழைப்பின் மீதான மதிப்பும் சுயமரியாதையுமே காரணம் எனும் இஸ்மாயில் அயலகங்களில் மறைந்த தமிழர்களை அவர்களின் குடும்பத்திடம் கொண்டு சேர்ப்பதில் முக்கிய பங்காற்றி வருகிறார். சேலத்தில் இளைஞர்களிடையே விளையாட்டை ஊக்குவிக்க குறைந்த கட்டணத்தில் விளையாட்டு பயிற்சி மையம் அமைத்து உதவி வருகிறார் இஸ்மாயில். சவுதியில் உள்ள தமிழ் கலாச்சார மையங்களின் வாயிலாக தமிழ் கலாச்சார நிகழ்ச்சிகளை நடத்தி வருவதுடன் 4 உறுப்பினர்களுடன் இணைந்து மொழியறியா தமிழ் தொழிலாளர்களிடம் சவுதி செய்திகளை கொண்டு சேர்க்க சவுதி தமிழ் மீடியா எனும் யூடியூப் சேனலை நடத்தி வருகிறார். முதல்வர் MK Stalin அவர்களின் கடின உழைப்பும் நேர்மையும் பலன் எதிர்பார்க்காமல் செய்யும் உதவியும் தனக்கு வழிகாட்டுவதாக குறிப்பிடும் இஸ்மாயில், dravidam model அரசின் சமூக நீதி சார்ந்த திட்டங்களே தமிழருக்கும் தமிழ்நாட்டிற்கும் உண்மையான வலிமை என்கிறார். எளிய குடும்ப பின்புலத்திலிருந்து வந்து இன்றைக்கு தன்னை போல் பலரும் வளர வேண்டும் என துடிக்கும் இஸ்மாயிலின் இதயம் திராவிடத்தின் விதை நிலம்.
திராவிடத்தால் நான்.